Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது aari work blouse customize பண்ணுறது. உங்களுக்கு full and full one metre plus one point ten metre, அவ்வளோதான். ஒன்றே கால் மீட்டர் கிடையாது. எல்லாமே ஒரு டிசைன்ஸில் ஒரு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப கிராண்ட் லுக்லேயுமே ஜஸ்ட் நமக்கு ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து aary blouse இருக்குது. கஸ்டமைஸ் பண்ணதே உங்களுக்கு அந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு டிசைன்லேயும் ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். ஒன்று வந்து எல்லாமே வந்து சில்க் காட்டன் தான். ஒரு பீசஸ் மட்டும் வந்து உங்களுக்கு நார்மல் வேறு பேட்டர்னில் இருக்கும், அதுவும் காமிச்சிடறேன். இந்த டிசைனில் இருக்கிறது ஸ்டிச் பண்ண பிறகு அதோட பிக் எப்படி இருக்குங்கிறதும் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறது எல்லாமே பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியும். இது ஸ்லீவ் உங்களுக்கு ஃபுல்லும் கிராண்டாக எவ்வளோ கிராண்டாக வந்திருக்கு பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் டபுள் நைன் வரையும் நம்மகிட்ட இருக்கிறது. மற்ற இடத்துல சொல்கிற மாதிரி த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேட்டு. நான் உங்களுக்கு எல்லா பீசஸும் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது பாருங்கள், பேக் சைடில் எவ்வளோ கிராண்டாக இருக்கும். லுக் வைஸு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளாத்து எல்லாமே காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே வந்து சிங்கிள் கலர் சிங்கிள் பீஸ் அந்த மாதிரி. இதில் வந்து வேறு கலர்ஸ் வேணும் அப்படி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா மெட்டீரியல் நீங்கள் தான் எடுத்து கொடுக்கணும். நாங்களே போட்டு வச்சுருந்தோம்னா மெட்டீரியல் எங்களோட மெட்டீரியலில் உங்களுக்கு கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வேறு உங்களுக்கு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த டிஷ்யூ மிக்ஸ் பண்ண மாதிரி வரும். இது ஒரு பேட்டர்ன். இதில் வந்து ஒரு நிறைய கலர்ஸ் இருக்குது, சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்குது. அதுவுமே இதில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த கலர்ஸ் எல்லாமே மஸ்டர்டு, க்ரீனு எல்லாமே இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு பீகாக் போட்டு ரொம்ப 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 அழகாக வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணியிருக்கோம். இது மட்டும் கிடையாது, ஸ்லீவுக்கு கிராண்டாக இந்த மாதிரி பேட்டர்ன் வேணும். அதாவது இந்த மாதிரின்னு இந்த நான் காமிச்சிட்ருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரிலேட்டடாக நிறைய இருக்குது. அதுவுமே இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இது நெக்கு நெக்கு வந்து நிறைய பேர் வந்து ஃபுல்லுமே போதுமான்னு கேட்குறீங்க. தாராளமாக எவ்வளோ ஃபேட்டாக இருந்தாலும் நல்லா போதும். இது வந்து சிம்பிள் டிசைன் வேணும், ஸ்டோன் வச்சுருக்கோம் உங்களுக்கு லைட்டாக சிம்பிள் டிசைன் ஓகே, எங்களுக்கு கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கும், எங்களுக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னா அவங்களுக்காகவும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நெக் டிசைன்ஸு, நெக் ஃபுல்லுமே இது வந்திருக்கும். இது ஃப்ரண்ட்டில் வந்திருக்கும். அதே மாதிரி ரைட் சைடில் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அழகாக ஒரு ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக அவ்வளோ அழகான ஒரு ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். மஸ்டர்ட் இதில் வந்து ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. அதுவுமே வீடியோ கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். இது ஸ்லீவ் தான் இவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கோம். ரெட் கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்கு. அது இல்லாமல் இதோட பேக் சைடில் ஒரு ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரைட் கார்னரில் ரொம்ப அழகாக ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கோம். ஒரு கொடுத்து ரொம்ப அங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஸ்டிச் பண்ணி போடும்போது நம்ம சிம்பிள் ப ஃபங்க்ஷனுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தௌசண்ட் டூ தௌசண்ட்லாம் செலவு பண்ணாமல் ஜஸ்ட் இது வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேணுனாலும் இதில் கிடைக்கும். இது வந்து ம நல்ல ஒரு மஸ்டர்டு ஒரு மாதிரி க்ரீன் க்ரீன் கலந்த மஸ்டர்டு நல்லாயிருக்கும். இது ஒரிஜினல் பிக்சர் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இதில் பாருங்கள், இந்த காம்பினேஷன் கிடைக்கும். இதில் ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது எல்லாமே நம்மகிட்ட கஸ்டமைஸ் பண்ணி ரெடியாக இருக்கிற பீசஸ் தான். நீங்கள் சொல்லிட்டிங்கன்னா உடனே ஷிப் பண்ணிவிடுவோம். இந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே கொஞ்சம் வந்து அந்த த்ரெட் ஒர்க் இல்லாமல் அந்த பீட் கொடுத்து அழகாக வந்திருக்கும். இந்த பீஸ் வந்து இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன் பாருங்களேன், அந்த பீஸ் தான் இது. இதுலேயே வந்து நல்ல ஒரு பிங்க் ஷேடில் நல்லாயிருக்கும். இந்த ஜோ அந்த ஜோதிகா பிங்க்குன்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அந்த பிங்க்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேட்லாகில் நாங்கள் கொடுத்துருப்போம். நம்மளோட டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ரீசெல்லராக இருந்தீங்கன்னா அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பிக்கு தான் இது பாருங்கள், ஸ்டிச் பண்ணது எப்படி இருக்குன்னு, கஸ்டமைஸ் பண்ணது just six fifty seven hundred அவ்வளோதான் உங்களுக்கு வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பீட் ஸ்டோன் எல்லாமே மிக்ஸ் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும். இது ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், அதுவுமே நான் என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா இதோட ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் இருக்கும். அதில் வந்து த்ரீ கலர்ஸ் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்கும். பட் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது. Six fifty six double nine அந்த ரேட்டு தான் வரும். கரெக்டாக ஒவ்வொரு பீஸ் என்னென்ன ரேட்டுன்னு இதில் எனக்கு நான் வீடியோவில் சொல்லிட்டா மாறிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன மேடம் இப்படி சொல்லிட்டீங்கமே. இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த ரேட்டு தான் வரும். எல்லாமே நான் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கவங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன். அப்படியே இல்லைன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நெக்கு இது ஃபுல் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ண பிறகு இருக்கிறது. நாங்கள் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் ஃபைவ் டபுள் நைன் தான் பீட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிங்க் ஷேட்லேயே நிறையா க்ரீன், பிங்க்கு, மெரூனு, உங்களுக்கு லாவெண்டரு, இந்த லைட் ஷேட்லையும் டார்க் ஷேட்லேயும் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஜஸ்ட்டு வந்து ஃபைவ் டபுள் நைன்லேயே உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் ரெடியாக இருக்குது. Green green red, pink, blue ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த உருவம் வச்ச மாதிரி இருக்கிற பீசஸ் தான். இதுவுமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிறத போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு உங்களோட சாரியில் இருக்க ப்ளவுஸ்க்கு வேணும் அப்படின்னீங்கன்னா அந்த ப்ளவுஸை கட் பண்ணி அனுப்புனாலும் கஸ்டமைஸ் கொடுப்போம். இல்லையா அந்த கலரை நீங்கள் ஒரு சின்ன சின்ன பீஸ் கட் பண்ணி ஒரு மூணு சாரீக்கு ஒன்றா வே வேணும் அப்படின்னா மூணு பீஸு ஒன்றா வச்சு எனக்கு கொரியர் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நானே மேட்ச் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிவிடுவேன். என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட இது மட்டும் கிடையாது, நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். லெனன் சாரீலாம் ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டிலே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். காட்டன், மல்மல், பத்திக் எல்லாமே நம்மகிட்ட ஹோல்சேலில் கிடைக்கும். இக்கா டிசைன்ஸ்லாம் நிறைய போட்டுட்ருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரீசெல்லாக இருந்தால் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதில் எல்லா ஃபோட்டோவும் நான் ரெகுலராக வந்து நம்மளோட குரூப்பில் அனுப்புவேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சில்வர், பிளாக்கு, ஒயிட் எல்லா கலர்லையுமே இருக்குது. இந்த கேட்லாகில் இருக்கிறது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி இந்த பேட்டர்ன்லாம் ஃபோர் ஃபிஃப்டிலே உங்களுக்கு ஷிப் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.